கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரியே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்திலும் புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் கேட்கிற இந்த வாக்குத்தத்த வசனமும் இந்த மாதம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாறுதலையும் அதிசயத்தையும் கொண்டு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்று நம்முடைய சற்று நேர தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அது 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனத்தின் கடைசி பகுதி. அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்கிற வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு சொல்ல நான் சந்தோஷப்படுகிறேன். நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். எதை திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள்? ஒருவேளை இந்த மாதத்தில் கடந்த 3 மாதமும் எல்லா காரியத்தையும் இழந்து போய் நீங்கள் வந்திருக்கலாம். எல்லா காரியங்களும் தலைக்கு மேலாக பிரச்சனை போய் கொண்டிருக்கலாம். எல்லா பொருளையும் உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் இழந்து போயிருக்கலாம். நீங்கள் இழந்து போன மான மரியாதை, இழந்து போன சுகம், இழந்து போன ஆஸ்திகள், இழந்து போன பலன், இழந்து போன ஆரோக்கியத்தை கர்த்தர் திரும்ப உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து இந்த புதிய மாதத்தை ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன். இந்த தாவீதின் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த அமலேக்கியர் இவன் வீட்டில் இல்லாத நேரத்தில் இவனுடைய வீட்டிற்கு விரோதமாய் வந்து இவனுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் திருடி கொண்டு போய்விட்டார்கள், கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். இப்படி போன சூழ்நிலையில தாவீது எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையிலே தாவீது கதறி கொண்டிருக்கிறான். அவருடைய 6வது வசனம், 30வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானாம். சகல ஜனமும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். நன்றாய் கவனிங்கள், இந்த தாவீது எப்படி ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி அவன் இழந்ததை திருப்பிக் கொண்டான், எப்படி அவன் கையை விட்டு போனதை அவன் திருப்பிக் கொண்டான். இன்றைக்கும் இதை வாசிக்கிற, இதை தியானிக்கிற நாம் அதை நாம் எதையெல்லாம் இழந்து போனோமோ அதை நாம் திரும்ப போய் பிடித்து நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும், திருப்பிக் கொள்ள வேண்டும். எதையெல்லாம் இழந்து போனீர்களோ அதை உங்களுடைய குடும்பம் திரும்பவும் பெற்றுக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பம் இழந்து போன சமாதானம், சந்தோஷம், இழந்து போன ஆரோக்கியங்களை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நான் இயேசுவின் நாமத்தினால் அறிவிக்கிறேன். இந்த பகுதியில பார்க்கும்போது தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். நெருக்கப்பட்டது மாத்திரமல்ல, அவனோடு கூட இருந்தவர்கள் அவன் மீது கல்லெறிய வேண்டும் என்று எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இவன் நிமித்தம் தான் நான் என் குடும்பத்தை இழந்து போனேன், இவன் நிமித்தம் தான் எங்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் வந்த பொழுது தாவீது செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டான். தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டான். நம்முடைய பிரச்சனைகள் மத்தியிலே, நம்முடைய வேதனைகள் மத்தியிலே, நம்முடைய நிந்தனைகள் மத்தியிலே, நம்முடைய போராட்டங்கள் மத்தியிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்மை நாம் தேவனுக்குள்ளாக திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்? கடந்து வந்த சில பிரச்சனைகளிலே, எப்படியெல்லாம் கர்த்தர் நம்மை விடுவித்தாரோ, எப்படியெல்லாம் நம்மை பாதுகாத்தார் என்று நாம் சற்று நிதானித்து யோசிப்போம் என்று சொன்னால், நம்மை அறியாத ஒரு தேவ பலன் நம்முடைய சிந்தனையும் இருதயத்தையும் ஆளுகை செய்யும். அதேதான் தாவீதுடைய வாழ்க்கையிலும். அவனை ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆடுகளுக்கு பின்பாக போன இந்த தாவீதை தேர்ந்தெடுத்த தெய்வம், பல யுத்தங்களை சந்திக்க வைத்த தெய்வம் என்ன செய்தார் தெரியுமா? வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 7வது வசனம். தாவீது அமலேக்கிய குமாரனாகிய அபியதார் என்னும் ஆசாரியை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியதார் ஏபோத்தை தாவீதிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவன், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றான். இரண்டாவது, இந்த தாவீது செய்த ஒரு காரியம், தேவனிடத்தில் அவன் விசாரித்து கேட்கிறவனாயிருந்தான். எல்லா சூழ்நிலையும் தானாய் முடிவெடுக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம், சில போராட்டங்களை சந்திக்கிறோம் என்ற காரணம் என்ன தெரியுமா? நாமாய் சில முடிவுகளை எடுத்து விடுகிறோம். ஜெபித்து ஒரு காரியத்தையும் செய்வதில்லை. ஆலோசனை கேட்டு ஜெபிக்கிற தேவ மனிதத்தில் ஆலோசனை கேட்பது இல்லை. நாமா ஒரு முடிவு எடுத்து விட்டு பின்ன பிரச்சனை வரும்போது, ஐயோ பிரச்சனை வரும்போது தேவ மனிதர்களை தேடி நாம் ஓடுகிறோம். இந்த நாளிலும் ஒரு தீர்மானம் எடுப்போமா? எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் முதலாவது தேவனுக்கு என்னை திடப்படுத்திக் கொள்வேன். இரண்டாவது, தேவனிடத்தில் விசாரிக்காமல் தேவனிடத்தில் ஜெபிக்காமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன் என்று தீர்மானிப்போம். இப்படி அவன் செய்த தாவீது என்ன செய்கிறான் தெரியுமா? இதே 30வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான் என்று சொல்லி. 19வது வசனம் சொல்லுகிறது, அவன் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரரிலும் குமாரத்திகளும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான் என்று சொல்லி. முதலாவது அவன் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். இரண்டாவது, தேவனுடைய வார்த்தைக்காய் காத்திருந்தான். வார்த்தையை பெற்று அவன் அதை தொடர்ந்து போய் சகலத்தையும் திருப்பிக் கொண்டான். எப்படி தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொண்டானோ அதே போல இந்த செய்தி கேட்கிற நீங்களும் எல்லா காரியத்தையும், என்னென்ன காரியங்கள் எல்லாம் இழந்து போனேன் என்று யோசிக்கிறீர்களோ, விழுந்து போன உங்களுடைய பிசினஸ் திரும்பவும் எழும்பி கட்டப்படும். விழுந்து போன உங்களுடைய வீடு திரும்பவும் கட்டப்படும். என்னென்ன காரியங்கள் எல்லாம் முடியவில்லை என்று நிற்கிறீர்களோ எல்லா காரியங்களும் நடக்கும். ப்ரொமோஷனுக்காக யார் யாரெல்லாம் காத்திருக்கிறீர்களோ உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மாத்திரமல்லாமல் நிரந்தர வேலைக்காய் அலைந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் நிரந்தர வேலையை கொடுத்து நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து உங்களை கனம் பண்ணி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எப்படி தாவீது தன்னை தன் தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டானோ, எப்படி தேவனிடத்தில் விசாரித்து ஆண்டவரிடத்தில் வார்த்தையை பெற்றுக் கொண்டானோ, அதே போல நாமும் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்து அந்த வார்த்தையை நம்பி சகலத்தையும் திருப்பிக் கொள்வோம் என்கிற விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். விசுவாசத்தோடு கண்களை மூடுவீர்கள். என்னோடு கூட சேர்ந்து நான் உங்களுக்காய் ஒரே ஒரு நிமிஷம் ஜெபிக்கட்டும். அன்பின் பரலோக பிதாவே, நான் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன்.
அலைகள் கொந்தளிக்கும்படி சமுத்திரங்கள் யாவையும் குலுங்க பண்ணுகிற எங்கள் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை வருத்தத்தோடும் பாரத்தோடும் எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையில் யார் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ ஆண்டவரே, கடந்த 3 மாதம் எப்படி போறது என்று எங்களுக்கு தெரியாது. இந்த 4வது மாதத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன எல்லா காரியமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய தலை உயரட்டும் ஆண்டவரே. எந்தெந்த இடத்துல எல்லா காரியம் இழந்து போய் நிற்கிறார்களோ இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் வேலைக்காய் காத்திருக்கிறார்களோ நல்ல வேலை கிடைக்கட்டும். இந்த தயவுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலே உண்டாகி ஜோதியின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதம் சொல்லுகிறபடி சகல ஆசீர்வாதங்களையும் தேவனில் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இதுவரை எதிர்பாராத ஆசீர்வாதங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். இந்த 4வது மாதத்தில் கர்த்தாவுடைய பிள்ளைகள் மீதம் எடுக்கட்டும் ஆண்டவரே. அநியாய செலவுகள் எதுவும் வரக்கூடாது. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.